எல்லோருக்கும் வணக்கம். அதிமுக பிளவுபட்டு விடுமோ என்கிற ஒரு அச்சம் எல்லா அதிமுக தொண்டர்களிடத்துல இருக்கு. ரெட்டலை சின்னம் முடக்கப்பட்டு விடுமோ என்கிற ஒரு அச்சமும் எல்லா அதிமுக தொண்டர்களிடத்துல இருக்கு. ஆனா அதே சமயத்துல ஒற்றை தலைமை தேவை, அது தொண்டர்கள் மூலமாக தேர்ந்தெடுக்கப்படணும், பொதுக்குழுவால தேர்ந்தெடுக்கப்படக்கூடாது என்கிற ஒரு ஆர்வம் எல்லா அதிமுக தொண்டர்களிடத்திலும் இருக்கு. அப்ப ஒற்றை தலைமை வேணும், அது தொண்டர்களால தேர்ந்தெடுக்கப்படணும், அதிமுக என்கிற இயக்கம் பிளவுபடக்கூடாது, இரட்டை இலை சின்னம் முடங்கக்கூடாது. அந்த வகையில ஒரு ஒன்றுபட்ட வலிமையான அதிமுக உருவாகும். சரி, இது உருவாக்குறது யார்? நீதிமன்றங்கள்ல இந்த சட்ட போராட்டத்துல, நீதிமன்ற போராட்டத்துல அதை உருவாக்க முடியுமா அல்லது தொண்டர்களே உருவாக்க முடியுமா? இதுல வந்து நீதிமன்றங்கள்ல எந்த காலகட்டத்திலும் இருக்கிற வழக்குக்கு ஒரு தீர்ப்பை சொல்லுவாங்க. அந்த ஒரு தீர்ப்பும் பார்த்தீங்கன்னா high court, division bench, supreme court, மறுபடியும் அது மாதிரி 3 முறை போயிட்டு வந்ததுன்னா அதே 3 வருஷம் ஆயிடும். அப்ப அதுல ஒரு கால தாமதமாகும். அடுத்து ஒவ்வொரு ஜட்ஜும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாங்க. நீங்க பாத்தீங்கன்னா அந்த பொதுக்குழு நடத்துவது சரி, அதுல எந்த விதிமீறலும் இல்லை, பொதுக்குழு நடத்துறது சரி, நடத்துங்க அப்படின்னு நீதிபதி கிருஷ்ணன் ராமசாமி உத்தரவிடுறாரு. ஆனா நீதிபதி ஜெயச்சந்திரன் பார்த்தீங்கன்னா அந்த பொதுக்குழு நடத்தியது தவறு, அந்த பொதுக்குழு நடத்துறதுக்கு உண்டான அதிகாரமே இல்லை, பொதுக்குழு கூட்டுவதற்கு உண்டான அதிகாரமே இல்லை, அவைத்தலைவராக நியமிக்கப்பட்டது செல்லாது என்கிற ஒரு மாறுபட்ட ஒரு உத்தரவு கொடுக்கிறார். இது இப்ப அது டிவிஷன் பெஞ்ச். அப்ப இது நீதிமன்றத்தால முடியாது. தொண்டர்களால தான் தேர்ந்தெடுக்கப்படணும்னா சில பேர் பார்த்தீங்கன்னா சசிகலா வரணும்பாங்க, சில பேர் வந்து ஓபிஎஸ் வரணும்பாங்க, சில பேர் இபிஎஸ் வரணும்பாங்க. இப்ப புதுசா ஒரு இதுல வந்து CV Shanmugam ஏதோ தனியா அவர் தான் தலைமை அப்படின்னு ஒரு கோஷம் உருவாயிருக்கு. அப்ப இது எல்லாத்துக்குமே என்ன தீர்வு என்றால் ஒட்டுமொத்த அதிமுக தொண்டர்களும் ஓரணியில் திரண்டு, இது நம்ம வழக்கம் போல சொல்றதுதான், ஒரு 1 லட்சம் அதிமுக கிளைகள், 100 உறுப்பினர்களை கொண்ட கிளைகள், 1 கோடி பேர் அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைந்து நாங்கள் இந்த இயக்கத்துக்கான தலைமையை அடையாளம் காண்கிறோம், நீங்க யார் வேணாலும் போட்டி போடுங்க, இதுதான் எங்களோட தேர்தல் அட்டவணை என்று ஒரு தேர்தலில் தொண்டர்கள் மூலமாக நடத்தப்படுகிற பொழுது அதில் யாரெல்லாம் போட்டி போடுகிறார்களோ அதை பார்த்து யாரை தேர்வு செய்கிறார்களோ அதை தேர்வு செய்தால் மட்டும்தான் அந்த ஒற்றை தலைமை உருவாக்க முடியும். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம், பாரதிய ஜனதா கட்சியுடைய பின்புலம் யாருக்கு இருக்குதோ அவர்கள் வெற்றி பெறுவாங்க. நீதிமன்றம் நிறைய பணபலம் உள்ளவர்கள், நிறைய பெரிய வக்கீல்களை வழக்கறிஞர்களை வைத்து செலவு செய்ய தகுதி உடையவர்கள் சிறப்பான உத்தரவுகளை வந்து பெற்றுவாங்க. அந்த சாமானிய சாதாரண அதிமுக தொண்டன் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் இந்த இயக்கம் எப்படி பாதுகாக்கப்பட வேண்டும், பணபலம் படைத்தவர்களோ சாதிய பலம் படைத்தவர்களோ மத்திய அரசாங்கத்தின் பின்புலத்தை இயங்குபவர்களோ இந்த இயக்கத்தை பின்னாளில் கைப்பற்றிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் அதிமுக என்கிற கட்சியை பாதுகாக்கிற பொறுப்பை அடிமட்ட தொண்டர்களிடத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் கொடுத்திருந்தார். அவர் எந்த காலத்திலையும் பொதுக்குழு உறுப்பினர்கள் இந்த இயக்கத்தை பாதுகாப்பார்கள் என்று அவர் நம்பல. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் சரி, அம்மா அவர்களும் சரி, அவர்கள் எடுத்துக்கல. அவர்கள் நம்பியதெல்லாம் அதிமுகவின் அடிப்படை தொண்டர்களை மட்டும்தான். ஏன்னா பொதுக்குழு உறுப்பினர்கள் என்பவர்கள் வெளியே போய் விடுவார்கள், அல்லது ஆட்சி அதிகாரத்துக்கு பணிந்து விடுவார்கள், அல்லது வழக்குகளுக்கு பயந்து விடுவார்கள். இன்றைக்கு கூட பார்த்தீங்கன்னா கோவையில திரு ஆறுக்குட்டி அவர்கள் அந்த கொடநாடு வழக்குல வந்து அவருக்கு ஏதேனும் சம்பந்தம் இருக்குமா என்கிற விசாரணை எல்லாம் நடந்தது. இப்ப இன்று வந்து அவர் திமுக இணைகிறார் என்ற ஒரு செய்திகள் கூட வந்துட்டு இருக்கு. அது மாதிரி பல பேர் இணைகிறாங்கன்னு செய்தி வருது. ஆனா திரு ஆறுக்குட்டி அவர்கள் அவரே ஒரு பேட்டி கொடுத்திருப்பது சமீபத்தில் இப்ப நான் பார்த்தேன். அவரே திமுக இணைவதாக சொல்லி இருக்கிறார். அப்ப அடிப்படை தொண்டர்கள் மட்டும்தான் நிரந்தரமானவர்கள், தலைவர்கள் என்பவர்கள் சுயநலவாதிகள். அவர்கள் தங்கள் சுயநலத்திற்காக மட்டுமே அரசியல் இயக்கங்களில் பயணிப்பவர்கள். அப்ப அந்த தொண்டர்களால, அடிப்படை உறுப்பினர்களால ஒரு தலைமை தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும். அதற்கு நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு 1 லட்சம் கிளைகள் அமைக்கப்படணும். ஒரு கிளைக்கு 100 பேர் கொண்டவர்களாக இருக்கணும். அந்த 1 கோடி அதிமுக தொண்டர்கள் ஒருங்கிணைக்கப்படணும். அந்த பணியைத்தான் நான் இப்ப நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். அந்த 1 கோடி தொண்டர்கள் அப்படிங்கிற பொழுது இதைத்தான் அந்த நீதியரசர் ஜெயச்சந்திரன் கூட கேட்டாரு. ஒற்றை தலைமையை தொண்டர்கள் விரும்புறாங்க அப்படிங்கிறதுக்கு என்கிட்ட எந்த டேட்டாவும் இல்லை, புள்ளி விவரமும் இல்லை அப்படின்னு. அப்ப அதிமுகவை சார்ந்த அந்த 1 கோடி தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒற்றை தலைமையை தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகிற தலைமையை விரும்புகிறார்கள்னா அதை நம்ம தேர்தல் ஆணையத்துல கொடுக்கிற பொழுது அந்த தேர்தல் ஆணையம் ஒரு பொதுச் செயலருக்கு உண்டான தேர்தலை நடத்த சொல்லி உத்தரவிடலாம், அல்லது கட்சியிலேயே நீங்க நடத்திக்கங்கன்னு சொல்லலாம், அல்லது 1 கோடி தொண்டர்களும் சேர்ந்து நாங்க இன்னார தேர்ந்தெடுத்திருக்கிறோம்னு தேர்தல் ஆணையத்துக்கு சொல்லுகிற பொழுது புள்ளி விவரங்களோடு அப்ப நம்ம ரெட்டலை சின்னத்தையும் கட்சி பெயரையும் கொடுங்க என்று கேட்கலாம்.
சரி.
இதுல என்னன்னா இந்த பலம் இபிஎஸ்க்கு கிடையாது, ஓபிஎஸ்க்கும் கிடையாது, சசிகலாவுக்கும் கிடையாது. அவங்க பலம் எல்லாம் சாதிய பலம், ஒரு குறிப்பிட்ட மாவட்டங்கள்ல குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கிற பலம். நம்முடைய இது பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்க இருக்கிற சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்ட அந்த பகுதி வாரியாலாம் இல்லாம கட்சி ரீதியாக, ஒரு கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக இருக்கிற பலம். அப்ப அதை நம்ம கேட்கிற பொழுது அதே போல ஓபிஎஸ் கொடுங்க இபிஎஸ் கொடுங்கன்னு சொன்னா நம்ம எண்ணிக்கையை அவர்கள் நெருங்க முடியாது. அப்படி இருக்கிற பொழுது உங்களுக்கு ரெட்டலை சின்னமும் கட்சி பெயரும் நாம் யாரை தேர்ந்தெடுக்கிறோமோ அந்த பக்கம் தான் நிற்கும். நம்ம வந்து சேர்ப்பது அப்படிங்கிறது எல்லோரையும் ஒருங்கிணைச்சு நம்ம சேர்க்கிறோம். நாளைக்கு அதுல எந்த மாதிரி அதுல வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல உறுப்பினராக இருந்து அன்றிலிருந்து இன்று வரை இருப்பவர்கள் யாராரு, அம்மா காலத்துல உறுப்பினராக இருந்து அன்றிலிருந்து இன்று வரை இருப்பவர்கள் யாராரு, அதற்கு அப்புறம் வந்து இப்ப 2016க்கு அப்புறம் அம்மா மறைவுக்கு அப்புறம் வந்தவங்க யாராரு, அதெல்லாம் வந்து பட்டியல் இட்டுப்பாங்க. இப்போதைக்கு நம்ம அரசியல் ரீதியான செயல்பாடுகள்ங்கிறது எல்லோரையும் ஒன்று திரட்டி நம்ம அந்த தொண்டர்களின் குரலாக எண்ணத்தை நம்ம அங்க தேர்தல் ஆணையத்தில் நம்ம சமர்ப்பிக்கிறோம். இப்ப நம்ம வந்து கோர்ட்ல கொண்டு போய் இப்ப நம்ம ஆர்கியூமெண்ட் பண்ணல. இப்ப நம்ம என்ன பண்றோம், ரேண்டமா எல்லாரையும் சேர்த்துறோம். அதுக்கப்புறம் நம்ம அதை 3 நாளா பிரிக்கிறோம். புரட்சி தலைவர் காலத்துல இருந்து இருக்கிறவங்க, அம்மா காலத்துல இருந்து இருக்கிறவங்க, அம்மா மறைவுக்கு பிறகு வந்தவர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம எல்லாத்தையும் பிரிச்சு அந்த டேட்டாவை நம்ம வந்து சமர்ப்பிக்கிறோம். இது வந்து இந்த நேரத்துல ஒரு இதை உருவாக்குகிற பொழுது நம்ம இதெல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் பண்ண வேண்டியங்கிற அவசியம் இல்லை. இந்த காலத்துல எல்லாரும் என்ன பண்ணிட்டாங்கன்னா, யாருக்கும் உறுப்பினர் அட்டையே கொடுக்கறது இல்லை.
அது ஆ.
அந்த உறுப்பினர் சேர்க்கை அப்படிங்கிறது வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேயோ அல்லது ஒரு 2000க்கு முன்னாடி 2000வது வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மாதிரியோ ஒரு உண்மையான வகையில இது பண்றது இல்லை.
ஆமா. ஆமா. ஆ.
எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, அந்த ஃபார்மை வாங்கி ஒரு லிஸ்ட் இவங்களுக்கு தெரிஞ்ச பேரெல்லாம் எழுதி தலைமையில கொடுத்து பணத்தை கட்டி அந்த கார்டை வாங்கி அதை இவங்களே வச்சுப்பாங்க.
இல்ல.
கீழே வரைக்கும் அது வந்து வராது.
ஆ.
அது இப்ப ஓபிஎஸ் இபிஎஸ் வந்ததுக்கு அப்புறம் என்னன்னா, அந்த உறுப்பினர் இது கூட தனக்கு வேண்டியவங்களுக்கு மட்டுமே கொடுத்துடணும், வேற யாரையும் உறுப்பினராக சேர்த்தக்கூடாது என்கிற அளவுல செயல்படுறாங்க.
வர்றது. ம். கரெக்ட். ஆ, ஆ.
இப்ப நம்ம இதை செய்யறது கூட எதுக்குன்னா, அந்த உறுப்பினர் அட்டை என்பது பரவலாக்கப்படணும்.
ஆ.
அது ஒவ்வொரு அதிமுக அடிப்படை உறுப்பினரின் ஒரு அடிப்படை உரிமை.
ஆ.
எல்லோருக்கும் அது முதல்ல அதை கொடுக்கணும். அதை கொடுக்காமயே இவங்க எப்படி வந்து அடிப்படை உறுப்பினர்களால் தேர்வு செய்வாங்க? அதுக்குதான் எடப்பாடி பழனிசாமி இந்த சட்டம்லாம் போடுறாரு.
ஆமா. ஆ.
10 மாவட்ட செயலாளர் முன்மொழியணும், 10 மாவட்ட செயலாளர் வழிமொழியணும், 5 வருஷம் தலைமை கழக பொறுப்புல இருக்கணும்.
ஆ. Correct, correct.
ஏன்னா இவங்களுக்கே தெரியாது யாரெல்லாம் அடிப்படை உறுப்பினர்னு. நீங்க அடிப்படை உறுப்பினர் வாக்களித்து வெற்றி பெறணும் அப்படின்னா இவங்க யாருக்குமே இவங்களை தெரியாது.
ஆமாம். ம்.
இவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் அந்தந்த மாவட்ட அமைச்சர், பொதுக்குழு உறுப்பினர்கள் இவங்கெல்லாம் நியமிச்சுக்கிட்டவங்க தான். அப்ப இந்த நியமன 2500 பேரை தவிர அதற்கு கீழே இருக்கிறவங்க கிட்ட இபிஎஸ்க்கும் சரி ஓபிஎஸ்க்கும் சரி 2 பேருக்கு ஆதரவு கிடையாது, தொடர்பு கிடையாது. நம்ம அந்த இடத்துலதான் கட்சிய அடிப்படை கிளை அளவுல சாதாரண உறுப்பினர் அளவுல கொண்டு போய் அவங்க குரலை உயர்த்தி அவங்கள ஒன்றிணைத்து அவங்களுக்கு இந்த உறுப்பினர் அட்டையெல்லாம் கொடுக்க சொல்லி இவங்க எல்லாம் அதிமுக உறுப்பினர், இவர்கள் உறுப்பினர் படிவத்துல விட்டுருக்கிறாங்க, இவங்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கணும், இவங்க எல்லாம் வாக்களித்து தான் அந்த தலைமை தேர்ந்தெடுக்கப்படணும் என்கிற அந்த முயற்சியை தான் நம்ம செய்யறோம். ஆனா அதிமுகங்கிறது வந்து எல்லோரும் ஒன்றுபட்டு இருக்கணும்.
ம்.
ஒன்றுபட்டு அதுக்குள்ள இருந்து ஒரு தலைமை வந்து உருவாகி வரணுமே ஒழிய, தலைமை பதவிக்கு போட்டியிடணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் ஆளுக்கு ஒரு குரூப்பு இந்த மாதிரி போய் கடைசியில சீட்டு குலுக்கி போட்டாங்கன்னா என் பேரும் போடுங்க, அதிர்ஷ்டத்துல வந்தா வரட்டும், இல்ல மோடி பார்த்து நியமிச்சா நியமிக்கட்டும், இல்ல ஜட்ஜு பார்த்து நியமிக்கட்டும் அப்படின்ற கூடாது.
<laughs> ஆமா. ம்.
அதுக்காக நம்ம வந்து இந்த தொண்டர்கள் மூலமாக வரணும்னு நினைக்கிறோம். இந்த ஒரு 4-5 வருஷ காலத்துல அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்க இந்த கட்சியை சுயநலத்துக்காக, இவங்க சொந்த ஆதாயத்துக்காக, இவங்க சம்பாதிக்கணுங்கிறதுக்காக சுக்கு நூறா ஆளாளுக்கு ஆளாளுக்கு தனித்தனியா தனித்தனியா சுயநலத்துல பிரிக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் வேணாம்னு சொல்லி புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல இந்த கட்சி எப்படி நடத்தப்பட்டுச்சு? ஒரு நகர செயலாளர்னா அந்த நகரத்துல இருக்கிற அதிமுக உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கிறாங்களோ அவர் தான் நகர செயலாளரா இருக்கணும். அது போலதான் மாவட்டம், அது போலதான் பொதுச் செயலாளர் என்று வரணும். இதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வந்து இந்த கட்சி இப்படித்தான் நடக்கணும்னு சொல்லிட்டு போயிருக்காரு. அதுபடி நம்ம இந்த கட்சியை நடத்துவோம்னு தான் சொல்றோம். சில பேரு பாரதிய ஜனதா கட்சி சொல்றபடி நடத்துறான், சில பேரு கையில காசு இருக்குது, நான் எல்லா பொதுக்குழு உறுப்பினரையும் விலைக்கு வாங்கிடுவேன் அப்படிங்கிறாங்க. சில பேரு ஜாதி சப்போர்ட் இருக்குது, அதை வச்சு பண்ணிடுவோங்கிறாங்க. நான் என்னோட 20 வயசுல இருந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆரோடு இளைஞரணியில பயணிச்சு என்ன 24 வயசுல எம்எல்ஏ ஆக்கினார். இன்னைக்கு வரைக்கும் இந்த கட்சி ஒன்னா இருக்கணும். தொண்டர்களுக்கு நீங்க சொல்றீங்களம்மா, இந்த மாதிரி அந்த அடிப்படை உறுப்பினர்களது குரல், அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது வெளியில வரணும். அவங்களுக்கு வந்து அந்த மாவட்ட மந்திரி என்ன சொல்றாரு, மாவட்ட செயலாளர் என்ன சொல்றாரு, அடுத்து ஒவ்வொரு பொதுக்குழு உறுப்பினருக்கும் ரேட்டை பேசி காசை கொடுத்து எத்தனை இன்ஸ்டால்மெண்ட் வரைக்கும் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா வந்துடணும். இதை தாண்டிச்சுன்னா இன்னொரு குரூப் பிஜேபி சொல்றது, இன்னொரு குரூப் சாதி, இதுக்குள்ள அந்த கட்சியை கொண்டு போறாங்க. எம்ஜிஆர் என்பவர் சாதிக்கும் மதத்திற்கும் அப்பாற்பட்டவர், மத்திய அரசாங்கத்துக்கு அடிபணியாதவர். அப்ப தமிழ்நாட்டில் இருக்கிற பாறைகளுக்கும் ஒரு ஏற்றுக்கொள்ளக்கூடியவராக இருந்தாரு. அது மாதிரி இந்த இயக்கம் வரணும் அப்படிங்கிறதுக்கு தான் நம்ம உங்களை எல்லாம் சேர்த்து உங்க கருத்தெல்லாம் கேட்டு இதை வெளி உலகத்துக்கு நம்ம கொண்டு வர்றோமா, தொண்டர்களை திரட்டுறோம். ஒரு தமிழ்நாட்டுல சாதிக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்டு இந்த பணபலம், சாதி பலம், பிஜேபிக்கு அடிமைத்தனம் இதெல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு தமிழ்நாடு முழுக்க ஒரு 1 லட்சம் கிளைகளை நம்ம வந்து அடையாளப்படுத்துறோம்.
ம். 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 ம்.
அவர்களை அடையாளப்படுத்தி ஒரு கிளைக்கு ஒரு 100 பேர்னா 1 கோடி பேர் ஒன்று கூடி அதை ஒருங்கிணைச்சு அதை நம்ம தேர்தல் ஆணையத்துல கொடுத்து நீதிமன்றங்கள்ல கொடுத்து அந்த தொண்டர்களால ஒரு தலைமை உருவாக்கப்படணும் அப்படிங்கிறத நம்ம கேட்கிறோம்.
ம். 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 ம்.
அந்த ஒருங்கிணைப்பு முயற்சி தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
அது ம்.
அந்த ஒருங்கிணைப்பு தான் தமிழ்நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்குது. இப்போ ஒரு 27,000 இது நடந்திருக்குது. இன்னொரு கிட்டத்தட்ட ஒரு 60-70,000 நம்ம வந்து செய்யணும். அதைத்தான் இப்ப நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். நேரடியா கூட்டம் போடுறோம். இப்ப சென்னையில ஒரு கூட்டம் போட்டிருந்தோம், அடுத்து இப்ப விழுப்புரத்துல போடுறோம்.
ம். ம்.
வர்ற செப்டம்பர் 3ஆம் தேதி விழுப்புரத்துல போடுறோம். அதுக்கு அடுத்து தென்காசியில போடுறோம், அதுக்கு அடுத்து கடலூர்ல போடுறோம்.
ம். ம்.
அது மாதிரி ஒவ்வொரு பகுதியா நம்ம வந்துகிட்டே இருக்கிறோம்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு வந்து ஓபிஎஸும் சரியில்லை, இபிஎஸும் சரியில்லை. ஒரு பக்கம் ஜாதி ரீதியா போகுது, ஒரு பக்கம் பண ரீதியா போகுது, இன்னொரு பக்கம் பிஜேபிக்கு அடிமைத்தனமா போகுது.
ம். ம்.
அப்ப இந்த மூணுமே வேண்டாம் அப்படின்னா, அப்ப இந்த மூணும் இல்லாம நம்ம அந்த தொண்டர்களை ஒரு ஒருங்கிணைச்சு ஆகணும்.
ம். ம்.
அந்த ஒருங்கிணைப்பு தான் இப்ப நடந்துட்டு இருக்கு.
ம்.
அந்த தொண்டர்களால இருக்கிற இணைப்பு தான்.
ம்.
நீங்க 2000க்கு அப்புறம் இந்த கட்சிக்குள்ள பொறுப்புக்கு வந்தவன் எல்லாம் சுயநலவாதி.
ம். ம்.
2000க்கு முன்னாடி யாரு பொறுப்புல இருந்தாங்களோ அவங்கதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா, அதிமுக கட்சி, ரெட்டலைன்னு நிக்கிறாங்க.
ம். ம்.
2000க்கு பிறகு வந்தவங்க எல்லாமே பாத்தீங்கன்னா பொறுப்புக்கு வந்தவங்க எல்லாம் வியாபாரிங்க.
ம்.
அவங்க அவங்க சம்பாதிக்கிறதுக்கு தான் பார்த்தாங்களே ஒழிய கட்சியை காப்பாத்துறதுக்கு பார்க்கல.
கண்டிப்பா.
அப்ப தலைவர்கள்ங்கிறது என்ன?
ம். ம்.
தொண்டர்களால அடையாளப்படுத்துறவங்க தான் தலைவர்.
ம்.
பண்ணணும்னா அந்தந்த பகுதியிலிருந்து நம்ம எல்லாருமே உருவாகி வந்துருவாங்க. அப்படி உருவாகி வந்தவங்க தானே எல்லாமே. ஒரு தொகுதியில 50 பஞ்சாயத்து இருக்கா, அங்க ஒரு 50 பேர் இறங்கி போய் செஞ்சா போதும், ஒரு பஞ்சாயத்துக்கு ஒருத்தர்.
ம். ம். ம்.
இது மாதிரி போட்டோம்னாலே உள்ளாட்சி மன்ற பொறுப்புகள் 1 லட்சம் பொறுப்புகள் வருது.
ம். ம். ம்.
அந்த 1 லட்சம் பொறுப்புல இருக்கிறவங்க இறங்கி செஞ்சாலே போறோம்.
ம்.
அந்த கட்டமைப்பை நம்ம உருவாக்கிடலாம்.
ம்.
1 லட்சம் கிளைகள், 1 கோடி தொண்டர்கள் ஒருங்கிணைந்து ஒரு தலைமையை கொண்டு வரும்போது மிச்சம் இருக்கிறவங்க எல்லாம் தானா பின்னாடி வந்துருவாங்க. நம்ம இப்ப போய் அவங்களுக்கு ஒரு பெரிய முக்கியத்துவம் கொடுத்து அவங்க பின்னாடி நம்ம போய் அவங்கள பத்தி நம்ம பேசிட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது.
கண்டிப்பா. ம். இல்ல, இல்ல.
எம்ஜிஆர் வழிவந்த இந்த கட்சியை வழிநடத்துவதற்குண்டான முயற்சிகளை நம்ம செய்வோம். இந்த நிகழ்வுல கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய மனப்பூர்வமான நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.